என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என் வாக்கினை கேட்க ஓடோடி வந்திருக்கின்றாய் அல்லவா? இந்த இரவில் இந்த தாயானவளிடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்றினை எதிர்பார்த்து வந்து கொண்டிருக்கின்றாயல்லவா? நிச்சயமாக என் பிள்ளை, இந்த இரவில் என்னுடைய வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் நாளைய விடியலில் உனக்கு உதவிகளை செய்யக்கூடிய ஒருவரினுடைய பெயரை நான் சொல்லப் போகின்றேன். என் பிள்ளையே, உனக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் அவர் யார் என்கின்ற அடையாளத்தையும் நான் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய திருப்பத்தை இவர் கொடுக்க போகின்றார். உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல நல்ல மாற்றங்களுக்கு இவர் மட்டும்தான் காரணமாக இருக்கப் போகின்றார். அப்பேற்பட்ட ஒருவரை நீ அடையாளம் காண வேண்டிய நேரம். இந்த நேரத்தில் இவரை நீ விட்டு விடுவாயானால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பல காலங்கள் தாமதமாகும். நல்ல மாற்றங்களை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, உனக்கு கிடைக்கின்ற அதிர்ஷ்ட நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற அதிர்ஷ்டமான இவரை நீ விட்டுவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு அம்மா சொல்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக புரியும் என்று நம்புகின்றேன். என் பிள்ளையே, ஏறக்குறைய என் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நேரமே நிச்சயமாக உன் மனது ஓரளவிற்கு தெளிவினை கொண்டு வந்துவிடும். உன் மனது எண்ணுகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மிகவும் சிறப்பானதாக மாறிவிடும். எதை நினைக்கின்றோம், எதை பெறுவதற்கு முயற்சிகள் செய்கின்றோம், என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எதனால் இந்த வாழ்க்கை இப்படியாகி இருக்கின்றது, நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், இதற்கு நாம் யாரின் உதவியை நாட வேண்டும் என்பதையெல்லாம் என் குழந்தை ஓரளவிற்கு தெளிவாகவே புரிந்து கொள்வாய். இந்த தெளிவான மனநிலை உனக்கு கிடைக்க வேண்டும். இந்த தெளிவான விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ புரிந்து கொண்டு விட்டாய் என்றால் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டு விடுவாய். என் பிள்ளையே, எல்லோருக்கும் எளிதில் அமைந்து விடாத விஷயம், எல்லோராலும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத விஷயம் தன் எதிர்காலம் என்னவாக மாறப்போகிறது என்று, தன்னுடைய எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று, தன்னுடைய எதிர்காலத்தின் மீது இருக்கின்ற பயம் ஒரு பொழுதும் ஒருவரையும் விட்டு போவது கிடையாது. இன்றிருக்கின்ற சூழ்நிலைகளை கொண்டு எதிர்காலத்தை யாராலும் கணித்து விட முடியாது. ஏனென்றால் எந்த நிலை எப்படி வேண்டுமானாலும் மாறிவிடலாம். அப்படித்தான் இந்த வாழ்க்கை இருக்கின்றது.
அதனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த நிலை கண்டு நீ ஒரு நாளும் பயந்து விடாதே. நிச்சயமாக உன்னுடைய எதிர்காலம் நீ நினைத்ததை விட உனக்கு சிறப்பாக மாறும். நீ எதிர்பார்த்ததை விட பல நல்ல மாற்றங்களை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்படி நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முன்கூட்டியே கணித்து விட முடியாத சூழ்நிலையில்தான் இன்று நீ படுகின்ற வேதனைகள் ஒவ்வொன்றும் உனக்கு அத்தனை பெரிதாக தெரிகின்றது. ஆனால் உன்னை படைத்த தெய்வம் இந்த வராகி எனக்கு தெரியும் அல்லவா? இதுவெல்லாம் அத்தனை பெரிய பிரச்சனைகள் அல்ல. இதுவெல்லாம் அத்தனை சுலபமாக தீர்ந்துவிடக்கூடிய பிரச்சனைகள் தான் என்று. இந்த பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மிக விரைவாகவே தீர்ந்துவிடும். மிக எளிதாக இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உன்னால் தீர்வினை காண முடியும். அப்படி நீ ஒரு நிமிடம் நினைத்து விட்டால் இதுவெல்லாம் ஒன்றுமல்ல, இதையெல்லாம் நம்மால் நிச்சயமாக தீர்த்து முடிக்கவிட முடியும், இதிலிருந்து நம்மால் வெளிவர முடியும் என்று சற்று நீ சிந்தித்து பார்ப்பாயானால் என் பிள்ளை உனக்கு இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு ஒரே நாளிலேயே கிடைத்துவிடும். உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. உன்னால் நடத்திவிட முடியாத விஷயம் என்று எதுவும் கிடையாது. அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு விஷயத்தின் மீதும் உன்னுடைய கவனத்தை மட்டும் நீ தெளிவாக வைத்துக்கொள். தெய்வத்தை வணங்குகின்றாயா, தெய்வத்தை தான் நம்புகின்றாயா என்ற தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை ஒரு சிறு துளியளவும் எந்த நேரத்திலும் குறையக்கூடாது. கஷ்டம் வந்துவிட்டால் தெய்வத்தை விட்டு விடுவதும், நல்லது நடந்தால் மட்டும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைப்பதுமாக இருக்கக்கூடாது. கஷ்டங்கள் வரும்பொழுதுதான் தெய்வத்தின் மீது அதிக அன்பு வைத்து தெய்வத்தை தேட வேண்டும். அதே நேரத்தில் சந்தோஷம் வரும்பொழுது இன்னமும் தெய்வத்தின் மீது அதிக அன்பு காட்ட வேண்டும். தெய்வம் நடத்தி கொடுத்த விஷயங்களுக்காக நீ நிச்சயமாக நன்றி சொல்ல வேண்டும். எப்பொழுதுமே இறைவனே கதி என்று இருக்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க தொடங்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எல்லா போராட்டங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு செல்லும். அதிகப்படியான கஷ்டங்களை கொடுத்து உன்னை அந்த கஷ்டத்திலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒருவர்தான் நாளை உனக்கு உதவிகளை செய்ய போகின்றார். அம்மா சொல்ல ஆரம்பிக்கும் பொழுதே என் பிள்ளை ஏறக்குறைய கணித்திருப்பாய், நாளைய விடியலில் நமக்கு என்னவாக இருக்கப் போகின்றது, நாளைய விடியலில் நமக்கு உதவிகளை செய்ய வரப்போவது யார் என்று. என் பிள்ளையே, நாளைய விடியலானது மாத சிவராத்திரியினுடைய விடியல். நாளைய விடியலில் உனக்கு மிக பெரிய உதவிகளை செய்வதற்கு வரக்கூடியவர் சிவபெருமானை அன்றி வேறு யாரும் இல்லை.
என் பிள்ளையே, அவரினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் போதுமே. அவரினுடைய அன்பு ஒன்றே இந்த உலகத்தில் உன்னை வாழ வைத்து விடுமே. எல்லாவற்றிற்கும் மேலான கடவுளாக இருக்கக்கூடிய சிவபெருமானை நீ மனதார வணங்கிவிட்டால் போதும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் நீ கடந்து வந்து விடுவாய். எல்லா நல்ல மாற்றங்களையும் உன்னால் தெளிவாக கொண்டு வந்துவிட முடியும். என் பிள்ளை, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலக வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த நேரத்தில்தான் உன் வாழ்க்கையில் தெய்வங்கள் அதிகமாக நுழைந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான இந்த வாழ்க்கையை இன்னமும் உனக்கு அதிகப்படியாக சரி செய்து கொடுக்க தெய்வம் என்னாலும் உன்னோடு உடனிருந்து உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு இது நாள் வரையிலும் ஏற்பட்ட ஒவ்வொரு பிரச்சனைகளையும் கண்டு உன்னுடைய மனது படுகின்ற பாடு, உன்னுடைய மனது அடைகின்ற வேதனை என்னவென்பதனை நான் நன்றாக உணர்வேன். அதனால் இதற்கு மேலும் இந்த பிரச்சனைகளை எல்லாம் நினைத்து வேதனைப்படாமல் சிவபெருமானை வணங்கி நாளை ருத்ராட்சம் அணிந்து யாரேனும் உனக்கு உதவிகளை செய்ய வந்தாலும் சரி, அல்லது உன் கண்களில் பட்டாலும் சரி, நிச்சயமாக என் பிள்ளை அவர்களை கண்டாலே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். சிவனடியார்களை காணுகின்ற பாக்கியம் நாளை உனக்கு கிடைக்கும் என்றால் நிச்சயமாக இதைவிட பேரதிசயம் பேர் மாற்றம் வேறு எதுவும் உன் வாழ்க்கையில் கிடையாது. பெரிய பெரிய மாற்றங்களை எல்லாம் சந்திப்பதற்கு என் பிள்ளை நீ தயாராகிவிட்டாய். இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த அத்தனை விஷயங்களும் உனக்கு சர்வ நிச்சயமாக நல்ல திருப்பத்தை கொடுக்க போகின்றது. எண்ணிக்கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இனி உனக்கு நிலையான விஷயங்களாக மாறத்தான் போகின்றது. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை இப்படியே தொடர்ந்துவிடும் என்று எண்ணாமல் பல அதிசயங்களை தெய்வம் நமக்காக ஒளித்து வைத்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் காண்பதற்கு என் பிள்ளை நீ தயாராக இருந்து விட்டால் போதும். நிச்சயமாக நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை அமைதிப்படுத்தும். இது நாள் வரையிலும் பரபரப்போடு இருந்த உன்னுடைய மனதிற்கு இனி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே மிகுதியான அன்பை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கான சந்தோஷத்தை இந்த வராகி எப்படி மீட்டெடுக்க பாடுபடுகின்றேனோ அதுபோலத்தான் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் அத்தனை தெய்வங்களும் உனக்கு உதவிகளை செய்கின்றார்கள் என்பதனை புரிந்து கொள். எத்தனை வருடம் வேண்டுமானாலும் காத்திருந்திருக்கலாம். ஆனால் நடக்கும் பொழுது அது அத்தனை வருட காத்திருப்பிற்கான பலனையும் ஒட்டுமொத்தமாக உனக்கு சேர்த்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு அதிகப்படியான விஷயங்களை தர காத்து கொண்டிருக்கின்றது. இன்னமும் உனக்கு அதிகப்படியான நல்ல விஷயங்களை நடத்தப் போகின்றது.
உச்சபட்ச வேதனைகளையும் காண்பிக்கத்தான் போகின்றது. இல்லை என்று அம்மா ஒருபொழுதும் மறக்கவில்லை. எப்பொழுது உன்னுடைய பிரச்சனைகள் உச்சபட்சத்தை அடைகின்றதோ அப்பொழுது உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக தீர்ந்து உனக்கு நல்லது நடக்க தொடங்கிவிடும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உன் தாயானவள் நான் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். சந்தோஷமாக இரு. எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு நாள் வரும் வரை மட்டும்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.